அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு சுயநலமும் பொதுநலமும் கலந்ததே வாழ்க்கை. எதிர்பார்ப்பு ஏதுமின்றி இவ்வுலகில் எவரும் இல்லை. எதிர்பார்ப்பு ஏதுமின்றி இவ்வுலகில் எவரும் இல்லை. அடுத்தவரின் தேவை அதிகமாக இருந்தால்தான், அடுத்தவரின் தேவை அதிகமாக இருந்தால்தான் நம்முடன் உறவாட நேரம் ஒதுக்கி வருவார்கள். நலம் பல விசாரித்து நல்லவர் போல் நடிப்பார்கள். தேவைகள் இல்லை என்றால் தேடியவரும் வரமாட்டார். தேவைகள் இல்லை என்றால் தேடியவரும் வரமாட்டார். ஆன்மீக நாட்டம் அதிகம் இருப்போர் கூட, ஆன்மீக நாட்டம் அதிகம் இருப்போர் கூட தேனூற்றி அபிஷேகம் தினமும் செய்தபடி, தேனூற்றி அபிஷேகம் தினமும் செய்தபடி தேவைகளை கூறி தினந்தோறும் வணங்குகின்றோம். மொத்தமாய் சுயநலமாய் எப்போதும் இருந்தாலும், மொத்தமாய் சுயநலமாய் எப்போதும் இருந்தாலும் முகம் கொடுத்து பேசிடவும் முந்தியவரும் வரமாட்டார். சுயநலக்காரன் என்று சுடுசொல் சூட்டிடுவார். சுயநலக்காரன் என்று சுடுசொல் சூட்டிடுவார். சுத்தமாக வெறுத்து சூட்சுமமாக ஒதுக்கிடுவார். அவரவர் தேவைக்கு சுயநலமாயிருந்தாலும், அவரவர் தேவைக்கு சுயநலமாயிருந்தாலும் அகிலத்தின் தேவைக்கு பொதுநலமும் தேவைதானே. அகிலத்தின் தேவைக்கு பொதுநலமும் தேவைதானே. சுயநலம் கலந்த பொதுநலத்தை மேற்கொண்டால், சுயநலம் கலந்த பொதுநலத்தை மேற்கொண்டால் நாடும் நாமும் நல்லபடி வாழ்ந்திடலாம். நானிலத்தில் வாழ்பவர்கள் நல்ல பலன் அடைந்திடலாம். நாடும் உயர்ந்திடும், நாமும் உயரலாமே. எதிர்பார்ப்பு ஏதுமின்றி இவ்வுலகில் எவரும் இல்லை. அடுத்தவரின் தேவை அதிகமாக இருந்தால்தான் நம்முடன் உறவாட நேரம் ஒதுக்கி வருவார்கள். நலம் பல விசாரித்து நல்லவர் போல் நடிப்பார்கள். தேவைகள் இல்லை என்றால் தேடியவரும் வரமாட்டார். ஆன்மீக நாட்டம் அதிகம் இருப்போர் கூட தேனூற்றி அபிஷேகம் தினமும் செய்தபடி தேவைகளை கூறி தினந்தோறும் வணங்குகின்றோம். மொத்தமாய் சுயநலமாய் எப்போதும் இருந்தாலும் முகம் கொடுத்து பேசிடவும் முந்தியவரும் வரமாட்டார். சுயநலக்காரன் என்று சுடுசொல் சுட்டிடுவர். சுத்தமாக வெறுத்து சூட்சமமாய் ஒதுக்கிடுவர். அவரவர் தேவைக்கு சுயநலமாய் இருந்தாலும் அகிலத்தின் தேவைக்கு பொதுநலமும் தேவைதானே. சுயநலம் கலந்த பொதுநலத்தை மேற்கொண்டால் நாடும் நாமும் நல்லபடி வாழ்ந்திடலாம்.
நானிலத்தில் வாழ்பவர்கள் நல்ல பலன் அடைந்திடலாம். நாடும் உயரும், நாமும் உயரலாமே. நானிலத்தில் வாழ்பவர்கள் நல்ல பலன் அடைந்திடலாம். நாடும் உயரும், நாமும் உயரலாமே. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.